வணக்கம். Format Numerology உங்கள் மகாதன் சேகராஜா உங்களுடன் ஒரு புது தகவலுடன் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறோம்? ஆமாம், ஆறாம் தேதியில் பிறந்தவர்கள், பதினஞ்சாம் தேதியில் பிறந்தவர்கள், இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவர்கள், இவர்களுடைய வாழ்க்கையை நாம் எப்படி எப்படியெல்லாம் நம்ம அனலைசேஷன் பண்ணுறோம் பாருங்கள். பொதுவாகவே நாம் சொல்லப்படுறது இயற்கையாகவே சில நம்பருக்கு வந்துட்டு ஹார்ஸ் பவர் கூடுதலாக இருக்கும். இப்போ ஆறாம் தேதி பிறந்தவங்களுக்கு அவங்க ஹார்ஸ் பவர் பத்தாயிரம் ஹார்ஸ் பவர் இருக்கும். இந்த ஹார்ஸ் பவருங்கிறது வந்துட்டு இதுதான் ஒரு மனிதனுடைய அதான் உந்து சக்தி. அது புல்லிங்குன்னுவாங்க, அந்த மிஷினுக்கு புல்லிங் இல்லையா, அதே மாதிரி தான் ஹார்ஸ் பவர். ஹார்ஸ் பவர் இல்லாமல் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இது பை பர்த்திலே அந்த எண்ணுக்கு அவ்வளோ ஹார்ஸ் பவர் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த ஆறாம் தேதி பிறந்தவங்க நீங்கள் உலகம் ஃபுல்லாக எடுத்தால் கூட அதிகமாக தோக்க மாட்டாங்க. தோத்தாலும் திருப்பி ஜெயிச்சிருவாங்க. ஆமாம், திருப்பி கம்பேக் வந்துட்டு அவங்கள நிலைநாட்டிக்கிடுவாங்க. மேக்ஸிமம் அவங்க தோக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தோக்கிறதுக்கு உண்டான வழிவகையே அங்கே அது கொடுக்காது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் அது. அதனால தான் அந்த ஆறாம் தேதியில் பிறந்தவங்க பார்த்திங்கனாக்கா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த அப்போ தொழிலதிபர்னாக்கா என்ன விதமான தொழிலெல்லாம் அதிபர் தொழிலதிபராக இருப்பாங்கனாக்கா மிஷினரியில் இருக்கலாம், ஃபுட்டு இருக்கலாம். ஃபுட்டுலலாம் இவங்களுக்கு பெரிய கை கொடுக்கும். எல்லா கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் அவங்களுக்கு. அதில் ஏஜெனி ஏஜென்சி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, மிஷினரி சம்மந்தப்பட்டது. இந்த ஆறாம் நம்பருக்கு மட்டும் பிஸ்னஸுக்கு உண்டான நம்பர். ஆமாம், ஆறு அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்துட்டு இப்போ அவங்க வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. ஆறாம் தேதியோ பதினஞ்சாம் தேதியோ இருபத்தி நாலாம் தேதியோ பல விதமான பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிரும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது அந்த நம்பர். அதேமாதிரி அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய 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 டாக்டருங்களும் அந்த நம்பரில் இருக்காங்க, பெரிய பெரிய இன்ஜினியரிங்கில் இருக்காங்க. இன் இன்ஜினியரிங்லேயே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில், வெறும் இன்ஜினியரிங் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பாங்க. பெரிய பில்டர்ஸ் இருப்பாங்க, பெரிய ஆர்கிடெக்சர் இருப்பாங்க. அதில் பெரிய பெரிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி உண்டான இன்ஜினியர்ஸ்லாம் அதில் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களும் அதில் இருப்பாங்க. அரசு துறையிலேயும் பெரிய அதிகாரிகளாகவும் இருப்பாங்க. ப்ரைவேட் செக்டர்லேயும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய போஸ்டிங்கெல்லாம் வந்துட்டு இந்த நம்பர் பிறந்தவங்க இருப்பாங்க. அரசியல் தலைவர்களும் இருப்பாங்க. இது என்ன ஒன்றுனாக்கா இந்த தேதியில் பிறந்தவங்க அவங்க பேரை ஆறாம் எண்ணில் பேரை வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன், numerology படி பெரிய சக்ஸஸை பார்த்துருவாங்க பார்த்துருவாங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதே அவங்க பேரை அஞ்சாம் நம்பரில் வச்சுருந்தனாக்கா பெரிய அச்சீவே பண்ணுவாங்க, சாதனையே புரிவாங்க. அதுவே அவங்க பேரை ஒன்றாம் நம்பரில் இருந்திருந்தால் இப்போ ஆறாம் தேதி பிறந்தவங்க இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிலாம் சொன்னோம் பாருங்கள், அது எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. எஜுகேஷனில் கூட கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. லைஃபு எதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. லைஃபை எதுவுமே ஃபுல்ஃபில் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாமே ஆஃப் ஆஃப் ஆர் எல்லாம் இன்கம்ப்ளீஷன் தான் இருக்கும். ஒன்றுமே கம்ப்ளீட் பண்ணிக்க முடியாது. எதை நோக்கி போகிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஏதோ போதும், அதுக்கு பின்னாடி இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. எப்போது ஆறாம் தேதி, பதினஞ்சாந்தேதி, இருபத்தி நாலாந்தேதி பிறந்தவங்க அவங்க பேரை ஒன்றாம் நம்பரில் பேர் இருந்துருச்சுன்னு தான். அப்போது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நம்பரை தப்பிதமாக பேரை வைக்கும் போது லைஃபினுடைய இவங்க ஸ்ட்ரக்சரே மாற்றி விட்டுருது. சில பேர் நினைப்பாங்க ஒன்றாம் நம்பர் ஃபஸ்ட் கிளாஸ் தானே, அதில் வச்சா என்னன்னு. ஒன்றாம் நம்பர் ஃபஸ்ட் கிளாஸ் தான் யாரும் இல்லை சொன்னான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அது எந்த நம்பருக்கு வைக்கணும்னு ஒன்று இருக்குது. எல்லா நம்பர் ஃபஸ்ட் கிளாஸ்னாலும் எல்லா நம்பரும் எப்படி வைக்க முடியும்? இந்தந்த நம்பருக்கு இதுதான் பொருத்தமானது, இந்த நம்பர் இதுக்கு தான் இது சூட்டபிள்னு ஒன்று இருக்குது. நீங்கள் மாறி நீங்கள் நீங்களாக வச்சுக்கிட்டீங்களா இயற்கையில் இருக்காங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு நான் சொல்லலை, வச்சுக்கிட்டவங்களுக்கும் பொருந்தும், இயற்கையாகவே இருந்தவங்களுக்கும் பொருந்தும், ரெண்டும் ஒன்று தானே. இப்போ ஆறாம் நம்பரும் இருக்குது, பதினஞ்சாம் நம்பர் இருக்குது, இருபத்தி நாலாம் நம்பர் இருக்குது. இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு ஹார்ஸ் பவர் பை பர்த்லே பத்தாயிரம் இருக்குன்னு. இதையே நம்பரை நம்ம கிரியேட் பண்ணுறோம். பதினஞ்சாம் நம்பர்லேயோ இல்லை இருபத்தி நாலாம் நம்பர்லேயோ நாம் பேரை numerology படி நம்ம ஃபார்மெட்டில் அமைச்சிக்கிட்டாக்கா அப்போ பத்தாயிரம் ஹார்ஸ் பவர் இருக்கும்னு நினைப்பீங்களா? இல்லை, பத்து லட்சம் ஹார்ஸ் பவராக மாறிடும் அது. இதுதான் என் கணிதம், இதுதான் FORMAT NUMEROLOGY. எப்பவுமே கிரியேஷனுக்கு பவர் அதிகம், உருவாக்கப்பட்ட நம்பருக்கு பவர் அதிகம். இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். இயற்கையாக இருக்கக்கூடிய, அதனால தான் வந்துட்டு நியூமராலஜியில் எப்படி பவர் வருது, அது எப்படிங்க வரும்? ஒரு ஏபிசிடி போட்டால் ஒன் டூ த்ரீ போட்டால் வந்துருமா? நல்லா அது வரும். அது உருவாக்குற எண்ணுக்கு தான் numerology படி பவர். அதனால தான் அந்த பேரை எழுத சொல்லும்போது கேர்ஃபுல்லாக எழுதணும்னு நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் அதுதான். ஏன்னா பவர் அதிகம், பவர் அதிகம்னும் போது அது அட்வான்டேஜ். எப்போவுமே அட்வான்டேஜ் இருக்கிற இடத்துலெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஆமாம், உயர்ந்த பதவி, உயர்ந்த இடம் இருக்கிறதுலாம் அது அட்வான்டேஜ், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதேமாதிரி பவர்ஃபுல்லானது ஒன்று கையில் இருக்குன்னாக்கா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ அதனால் பாருங்கள், என்ன நம்பர்லலாம் வச்சா எப்படி பவரு, சக்ஸஸ் எப்படி, அச்சீவ்மெண்ட் எப்படி, மொத்த கேரியரையும் கேரக்டரையும் மொத்த லைஃபையே டிசால்வ் பண்ணுறது கூடியான நம்பர் எது இருக்கக்கூடாதோ அது இருந்தால் எப்படி, மூணு பிரித்து பார்ட்டு பார்ட்டாக சொல்லிட்டேன். அப்போ எனக்கு நிஜம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். நீங்கள் புரிஞ்சிக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணும், அடுத்து அதை ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுட்டு விட்டுட்டா அது வேலை செய்யாது. நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஒரு செயலை எடுத்தாக்கா அதை கம்ப்ளீட் பண்ணணும், முடிக்கிற வரைக்கும் அந்த ஃபாலோஅப் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆரம்பித்து விட்டு பேசாமல் விட்டிங்கன்னா அதெல்லாம் முடிக்கவே முடிக்காது. அதுவாக முடிக்கிறது யாருக்கு தெரியுமா முடியும்? ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் முடியும், இல்லை மூணு பேருக்கு முடியும். ஆரம்பித்தாங்கன்னா அது தானாக முடியும். இறைவனுக்கு முடியும், சித்தர்களுக்கு முடியும். முடிஞ்சு போயிடுச்சா? மூணாவது சொன்ன பாருங்க, அவங்க வாழ்கிற வாழ்க்கையை ஆத்மாத்மா வாழ்வாங்க இல்லையா, அவங்களுக்கு இறைவன் பின்னிருந்து நக நடத்தி செல்வார், அவங்களுக்கு முடியும். அவ்வளோதான். அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. அது அவங்கள ஆரம்பிச்சு விட்டால் போதும், முடியறது கரெக்டாக போய் முடிச்சிடும். அது மீதி அனைத்து மனிதர்களும் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு மட்டும் போதாது, முடிக்கிற வரைக்கும் கூடயே இருக்கணும் அவங்க. அது பின்னாடியே அவங்களும் ட்ராவல் பண்ணணும், அந்த ஃபாலோஅப் இருக்கணும். இல்லைன்னா அது திசை மாறி போயிடும். அது அது திசை மாறி போயிடுச்சுன்னு வைங்களேன், திருப்பி நீங்கள் அந்த குதிரைக்கு கடிவாளன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த கடிவாளம் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் கு குதிரை உங்கள் உங்கள் கண்ட்ரோலு. கடிவாளத்தை விட்டுட்டீங்கன்னாக்கா குதிரை ஒரு பக்கம் இருக்கும், நீங்கள் ஒரு பக்கம் இருக்கும், நீங்கள் போய் சேர இடம் போய் சேரவே முடியாது கடைசி வரைக்கும். நீங்கள் அதே இடத்துல தான் இருப்பீங்க, குதிரை உங்களை விட்டு போயிடும். அப்படின்னா அந்த வெறும் குதிரை கதை இல்லை, சக்ஸஸ் உங்களை விட்டு போயிடும்னு, வாழ்க்கை உங்களை விட்டு போயிடும்னு அர்த்தம். ஸோ அதனால் வாழ்கிற வழிமுறையில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. இனி இனி கொடுத்த தகவல் ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.